ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்றைக்கி ஒரு 1.5 ஏக்கர் நிலத்தை தான் பார்க்க போகிறோங்க. இது எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குமரி மாவட்டம் வில்லுக்குறியிலேருந்து பார்த்தீங்கன்னா மாம்பழத்துறை அணை செல்லும் வழியில் தான் நமக்கு ஒரு சூப்பரான ஒரு 1.5 ஏக்கர் மனையை நம்ம இன்றைக்கி ப்ரமோட் பண்ணுறோம். பார்க்குறீங்க இந்த இடம் தான். அதாவது பார்க்குறீங்கன்னா ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. நமக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தார் சாலை, அதை ஒட்டியே நமக்கு அந்த பாதையை ஒட்டியே அந்த நம்ம மனையை ஒட்டியே ஒரு 25 அடி பாதையும் கவர்மெண்ட் ரோடு போகுது, அது பாதை போகுது. அதனால் ரெண்டு பக்கம் பாதை இருக்கிறதுனால நமக்கு இந்த மனையை 1.5 ஏக்கரை பிரிச்சுனாலும் நம்ம விற்கலாங்க. ஒரு 50 சென்ட் 50 சென்ட்டுனாலும் நமக்கு பிரித்து விற்கலாம். உங்களுக்கு ஏதாவது பிளானிங் இருக்கும், ஏதாவது கம்பெனி தொடங்கலாம், இல்லைனா ஏதாவது ஒரு நமக்கு ஒரு கோழி பண்ணையோ ஏதாவது அதாவது ஒரு வலை கம்பெனி அப்படி ஏதாவது வைக்கலாம். ரிசார்ட்டுக்கு இது சூப்பரான இடங்க. நம்ம இந்த 1.5 ஏக்கர் நிலமும் செலவே பண்ண வேண்டாம். அந்த காடு மாதிரி பிரிச்சிருக்க இடத்த நீங்கள் வந்து ஒரு ஜேசிபியில் ஒரு க்ளீன் பண்ணிங்கன்னா போதும். அருமையான இடம், பள்ளமே கிடையாது, நல்ல லெவலான இடம் தான். இது பக்கத்தில் இருக்கிற ஒரு மெடிக்கல் இன்ஸ்டியூட், அது மெடிக்கல் இன்ஸ்டியூட்னா ஒரு காலேஜ் தான். நமக்கு ஒரு பக்கத்தில் இருந்து நமக்கு ஒரு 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 கிலோமீட்டர் போனீங்கன்னா நமக்கு ஒரு மாம்பழத்துறை டேம் பக்கத்துலேருந்து இதுலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தான். 2 கிலோமீட்டர் போனீங்கன்னா வில்லுக்குறி ஜங்ஷன். ரிசோர்ட்டுக்கு ஏற்ற இடங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எனக்கு இந்த மாதிரி ஏரியா குறைஞ்ச பட்ஜெட்டில் வேணும்ன்ட்டு. இது குறைஞ்ச பட்ஜெட்டு சொன்னால் ஒரு மீடியம் பட்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இதுக்குள்ளே கரண்ட் வசதி எல்லாமே எடுத்திருக்காங்க. அதாவது 3 ஃபேஸ் லைன் வந்து நமக்கு இந்த மனைக்குள்ளே கனெக்ஷன் ஆல்ரெடி எடுத்திருக்காங்க. அதனால் வந்து உங்களுக்கு ஒரு கிணறும் இருக்குது, இந்த மனைக்குள்ளால ஒரு கிணறும் இருக்குது. அது மொத்தமாக முன்னாடி இருக்கிறதுனால இந்த இது வந்து முன்னாடி வாங்குறவங்களுக்கு அது ஒரு விலையாக இருக்கும், பின்னாடி உள்ளவங்களுக்கு அது ஒரு விலைக்கு நம்ம கொடுப்போம். பார்க்குறீங்க எல்லா அடிப்படை வசதிகளும். அதாவது இந்த மனைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 20 அடி தார் சாலை, சைடில் ஒரு 25 அடி தார் சாலை. தார் சாலை இல்லைங்க, அது ஒரு பாதை தான், அது கவர்மெண்ட் பாதை, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட சேர்ந்து நமக்கு பேச்சிப்பாறை அணையிலேருந்து வர்ற நமக்கு நீர் பாசனம் வந்து நமக்கு மனையை ஒட்டி தான் வருது. ரோடுக்கு அடுத்தால பார்த்தீங்கன்னா நமக்கு நீர் பாசனம். இது வந்து பார்த்திங்கன்னா மாம்பழத்துறை அணையிலேருந்து தண்ணி இதில் வரும், நமக்கு பேச்சிப்பாறையிலேருந்து தண்ணி வரும். நமக்கு வருஷத்தில் நமக்கு ஒரு 10 மாதம் இதில் தண்ணி கண்டினியூ வந்துட்டு தான் இருக்கும். 2 மாதம், அதாவது சம்மர் டைமில் மட்டும் தண்ணி நமக்கு கம்மியாக இருக்கும். அந்த டைமில் தண்ணி விட தான் செய்வாங்க. நிறைய பாசனங்கள், அதாவது நிறைய நிறைய விவசாயம் நடக்கிறதுனால கண்டிப்பாக தண்ணி எந்த டைம்லையும் நமக்கு இங்கே இருக்குது. அதனால் அதை பற்றி உள்ள கவலையே வேண்டாம். உங்களுக்கு மண்ணெல்லாம் போட்டு இழப்பணும் அப்படிங்கிறது ஒரு டென்ஷனும் உங்களுக்கு தேவையே இல்லை. நல்ல ஃப்ரண்டேஜ், 100 அடி ஃப்ரண்டேஜ் இருக்கிற இந்த ஒரு 1.5 ஏக்கர் மனை உங்களுக்கு பிரித்து வாங்கினா கண்டிப்பாக வாங்கலாம். நாங்கள் அது வாங்கி தரோம். உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த இடம் வேணும்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு இந்த இடத்த கொண்டு காமிக்கிறேன். பார்க்குறீங்க மேற்கு தொடர்ச்சி மலை, அவ்வளவு ரம்மியமான ஒரு சூப்பரான ஒரு ஏரியா பக்கத்தில் தான் நம்ம இந்த இடத்த இன்றைக்கி நம்ம ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். பார்க்குறோங்க 1.5 ஏக்கர், 1.5 ஏக்கர் மொத்தமாக வாங்கினீங்கன்னா மொத்தமாக வாங்கிக்கலாம், பிரிச்சுனாலும் பிரித்து வாங்கிக்கலாம். மொத்தமாக ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது 77,000 கேட்குறாங்க. நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். நீங்கள் அந்த இடத்த பார்த்துட்டு எனக்கு வேணும், ஒரு 50 சென்ட் வேணும் அப்படின்னாச்சுன்னா நம்ம பேசிக்கலாம், குறைச்சி பேசிக்கலாம். உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வேணால் கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ் எல்லாம் பார்க்க முடியும். Thank you friends.